ஆல்ரெடி ரெண்டு டைம் மீட் பண்ணிட்டோம், ட்ரீட் வேற தரேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் உங்கள் பேர் என்னன்னு சொல்லாமலே போகிறீங்களே என்று கேட்டான். Kayalvizhi, Kayalvizhi Suryakumar, assistant commissioner of police என்று கம்பீரமாக சொல்லிவிட்டு பளிச்சென்ற புன்னகையுடன் அங்கிருந்து கிளம்பினாள். இப்போது ஹரீஷின் பக்கத்தில் வந்த அக்ஷரா, ஹரீஷ், நீங்கள் மட்டும் இல்லைனா இன்னைக்கு நான் முட்டாள்தனமாக ஏமாந்து போயிருப்பேன். அதோட என் கடையோட நேமும் ஸ்பாயிலாக இருக்கும். அப்படி நடக்காமல் காப்பாற்றினதுக்கு உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும் என்றாள். இதுக்கெல்லாம் எதுக்கு thanks? உண்மையிலே எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. So don't worry Harish சாதாரணமாக சொல்ல, எதையோ கேட்க வந்த அக்ஷரா ஒரு நிமிடம் தயங்கினாள். அதை கவனித்த ஹரிஷ் கேள்வியாய் புருவங்களை உயர்த்த, அது வந்து அந்த முத்துக்களை பற்றி நீங்கள் சொல்லும்போது அதில் ஒரு ப்ரொஃபஷ்னல் டச் இருந்துச்சு. நீங்கள் இந்த ஆன்டிக் ஃபீல்டில் ஏதாவது ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா என்ன? அக்ஷரா ஆர்வத்துடன் கேட்டாள். ஒரு செகண்ட் யோசித்த ஹரிஷ், ஒரு சீனியர் ப்ரொஃபஸர் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத கவனித்து அவருக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாரு என்று பாதி உண்மையை மட்டும் சொன்னான். அதை கேட்டதும் உற்சாகமான அக்ஷரா, அப்படியா? அப்படின்னா இன்னும் அவர் கூட உங்களுக்கு கான்டாக்ட் இருக்கா? முடிஞ்சா அவரோட அட்ரஸை தர முடியுமா என்று கேட்டாள். சாரி அக்ஷரா, நான் அவரை பார்த்தே ரொம்ப நாள், இல்லை இல்லை ரொம்ப வருஷங்களே ஆயிடுச்சு. எதையோ நினைத்து பெருமூச்சு விட்டபடி ஹரிஷ் சொல்ல அக்ஷராவின் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. ஓகே, பட் நான் உங்ககிட்ட இன்னொரு ஹெல்ப் கேட்கலாமா என்றவள், Akshara fine jewellery and antiques ஷாப்புக்கு கன்சல்டன்ட் ஸ்பெஷலிஸ்டாக உங்களை அப்பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று ஒரு வழியாக மனதில் இருந்ததை கேட்டுவிட்டாள். அவன் இரண்டு விஷயங்களை யோசித்து அந்த வேலையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று தீர்மானித்தான். முதல் விஷயம், எப்படி இருந்தாலும் இது அவனுக்கு பிடித்த வேலை. அண்ட் செகண்ட் திங், எப்போதாவது சந்தனா அவனிடம் என்ன வேலை பார்க்கிறான் என்று கேட்டால் சட்டென்று இதை காட்டி விடலாம். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே என்று நினைத்தவன், ஒர்க்கில் ஃப்ரீடமும் கொடுத்து போனஸாக சேலரியும் தரேன்னு சொல்கிறீங்க, யாராவது இப்படி ஒரு ஆஃபரை வேணான்னு சொல்லுவாங்களா? ஸோ இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்று சிரித்து கொண்டே கூறினான். அதை கேட்டதும் அக்ஷராவிற்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட திரும்ப திரும்ப அவனுக்கு நன்றி கூறினாள். ஓகே அக்ஷரா, நான் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அப்புறம் பார்க்கலாம், ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்க என்றபடி கிளம்பியவன் எதையோ நினைத்தது போல ஒரு நிமிடம் நின்றான். அவன் தயங்கி நிற்பதை பார்த்த அக்ஷரா, என்னாச்சு ஹரிஷ், ஏதாவது மறந்துட்டீங்களா? நீங்கள் கொண்டு வந்த பேங்கிள்ஸ் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேனே என்றாள். அதில் நான் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு சேலரியில் அட்வான்ஸ் மாதிரி ஏதாவது அமௌண்ட் தர முடியுமா என கேட்டான். ஷோர் ஹரிஷ், ஆக்சுவலி நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு நான் முதல்லயே அதை கொடுத்துருக்கணும் என்று சொன்னபடி தங்கள் கடையின் கேஷியரை அழைத்தாள். நோனோ, அது ஒரு ஃப்ரெண்டாக நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப். நீங்கள் என்னோட இந்த மந்த் சேலரியில் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். ஹரிஷ் சொல்லி கொண்டு இருக்கும் போதே இருபதாயிரம் ரூபாயை அவனிடம் நீட்டினாள் அக்ஷரா. சரியாக அரை மணி நேரம் கழித்து சந்தனாவிற்கு ஃபோன் செய்த ஹரிஷ் அவளை நேரில் பார்க்க வேண்டும் என்று சொன்னான். அந்த செம்மொழி பூங்காவிற்குள் நுழைந்த சந்தனாவின் கண்கள் ஹரீஷைத்தான் அவசரமாக தேடியது. தூரத்தில் வரும் சந்தனாவை பார்த்தவுடன் ஹரிஷ் உற்சாகமாக கையசைக்க சந்தனா அவன் பக்கத்தில் போய் உட்கார்ந்தாள். கொஞ்ச நேரம் எதுவும் பேச முடியாமல் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க சட்டென்று தன்னை மீட்டு கொண்ட ஹரிஷ் அவன் பின்னால் வைத்திருந்த பாக்ஸை எடுத்து அவளிடம் நீட்டினான். அவளும் ஆர்வமாக அந்த பாக்ஸை பிரிக்க உள்ளே அவளுக்கு பிடித்த லாவெண்டர் கலரில் அழகான டிசைனர் சாரி ஒன்று இருந்தது. அதை ஆசையாக தடவி பார்த்தவள், என்ன ஹரி சடனா இப்படிலாம் சர்ப்ரைஸ் பண்ற என சந்தோஷத்துடன் கேட்டாள். பிடிச்சிருக்கா பேபி? ஹரிஷ் ஒற்றை வார்த்தையில் பதிலுக்கு கேட்க, ரொம்ப என்றவள் திடீரென ஏதோ ஞாபகம் வந்தவளாக, ஹரி இந்த சாரி எப்படியும் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு குறையாது, இது எப்படி என்று இழுத்தாள். நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதை கேட்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற? நான் இப்போ புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அங்கே நான் அட்டன் பண்ண ஒரு டீல் சக்ஸஸ் ஆனதுனால சின்ன போனஸ் மாதிரி கொடுத்தாங்க. நாளைக்கு உனக்கு முக்கியமான நாளுங்கிறதுனால இந்த சாரியை வாங்கிட்டு வந்தேன். ஹரிஷ் சொல்ல சந்தனாவின் கண்கள் கலங்கியது. ஹரி, நீ எப்போ வீட்டுக்கு வருவ என்று திடீரென கேட்டாள். அவளுடைய குரலில் ஏக்கம் வழிந்தோடியது. பேபி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, இந்த ஒரு டைம் நீ என்னோட சுச்சுவேஷனில் இருந்து பாரு. ரெண்டு வருஷமா நான் வேலைக்கு போகலை, சம்பாதிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் என்னை அவமானப்படுத்தினாங்க. அதில் கொஞ்சம் உண்மை இருந்ததுனால நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பட் இந்த டைம் நடந்ததே வேற. ஒருத்தன் என் முன்னாடியே வந்து உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு வா, மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது உன்னோட மொத்த குடும்பமும் என்ன பண்ணியிருக்கணும்? அவனை அடித்து வெளியில் துரத்தியிருக்க வேண்டாமா? ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க? ஹரிஷ் கேள்வியாய் நிறுத்த சந்தனாவிற்கு அன்றைக்கு நடந்ததெல்லாம் கண்முன்னால் வந்தது. ஹரிஷ் சொல்வதில் இருந்த நியாயமும் புரிந்தது. அப்ப கூட அந்த கார்த்தி என்னை இன்சல்ட் பண்றதுல தான் குறியா இருந்தான். அதை கூட அந்த ராஸ்கல் எப்பவுமே அப்படிதான்னு நான் பொறுத்துக்குவேன். ஆனால் உன் பாட்டி அன்னைக்கு அவங்க ரொம்ப அதிகமாக பேசிட்டாங்க சந்தனா. ஸோ அவங்க மன்னிப்பு கேட்காம நான் அந்த வீட்டு பக்கம் வர மாட்டேன். ஒன்று அவங்களா அவங்க தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லை கண்டிப்பாக நான் கேட்க வைப்பேன். ஹரிஷ் தன்னுடைய ஆழ்ந்த குரலில் அந்த கடைசி வார்த்தைகளை சொல்ல சந்தனாவின் அடி வயிற்றுக்குள் சிலீரென்று குளிர் பரவியது. ஹரீஷுடைய இந்த பரிமாணத்தை அவள் இதுவரை பார்த்ததில்லை. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, கூடிய சீக்கிரமே இந்த பிரிவுக்கு ஒரு எண் கார்டு போடுறேன். ஹரீஷ் மூச்சு விடாமல் பேசி முடிக்க சந்தனாவிற்கு சரி என்று சொல்வதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை.
நீ ஏதேதோ சொல்கிற, ஆனால் எனக்கு உன்னை பிரிஞ்சிருக்கிறது மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல, ஒரு வகையில் நீ இப்படி இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். எப்படியோ நீ சொல்கிற மாதிரி சீக்கிரமாக ஒரு முடிவு வந்தால் சந்தோஷம்தான் என்றாள். சரி, நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்? நீ தியானா மீடியாவுக்கு போக வேண்டியிருக்குமா என்று தெரியாதது போல கேட்டான். ஆமாம் ஹரி, நாளைக்கு தியானா மீடியாவில் ஒரு லைவ் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அதை ஏஜே கம்பெனி தான் சப்கான்ட்ராக்டில் எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ நான் காலையிலேயே அங்கே போகணும். அதோட தியானா மீடியாவோட நாம் சேர்ந்து செய்ய போகிற ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம்ங்கிறதுனால பாட்டியும் இன்னும் சில முக்கியமான ஃபேமிலி மெம்பர்ஸும் அங்கே வரப்போகிறாங்க. அதான் லைட்டாக டென்ஷனாக இருக்குது. நாளைக்கு ப்ரோக்ராம் எப்படியாவது நல்லபடியாக நடத்தி முடிச்சிடணும். அப்போ தான் ரெண்டு பக்கமுமே எனக்கு நல்ல நேம் கிடைக்கும். சந்தனா ஆர்வமாக சொல்லிக்கொண்டே போக ஹரிஷ் அவள் முகத்தில் தெரிந்த எக்ஸைட்மெண்ட்டை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். இரண்டு வருடங்களாக ஒன்றாக இருந்தபோது சரியாக பேசிக்கொள்ளாத இருவரும் இப்போது சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா என்பது போல நேரம் போவது கூட தெரியாமல் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அடுத்த நாள் சந்தனாவிற்கு பரபரப்பாக விடிந்தது. இன்னொரு பக்கம் ஹரிஷ் நேற்று சந்தனாவுடன் பேசியதிலிருந்து ஹாப்பியாக சுற்றி கொண்டிருந்தான். ஆபீஸில் நிகிதா கூட அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். சார், இன்னைக்கு ஏதாவது புதுசாக சோப்பு கிரீம் இப்படி ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா? முகமே அப்படியே தகதகன்னு ஜொலிக்குதே என்று தன்னையும் மீறி வாய்விட்டு கேட்டு விட்டாள். அதை கேட்டு ஹரிஷுக்கு லேசாக வெட்கம் வர கஷ்டப்பட்டு முகத்தை நார்மலாக வைத்துக்கொண்டு அதை மறைத்தவன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிகிதா, நேற்று எனக்கு ஒரு புதுசாக வேலை கிடைச்சிருக்கு. மந்த்லி சேலரி எவ்வளோ தெரியுமா? ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ். அந்த சந்தோஷம்தான் என்று அசால்ட்டாக சொன்னான். அதை கேட்ட நிகிதா திகைப்புடன் அவனை பார்த்தாள். என்னதான் வெளியே சந்தோஷமாக இருந்தாலும் ஃபங்க்ஷனில் சந்தனாவுக்கு ஏதேனும் நடந்து விடுமோ என்ற சிறிய பதட்டம் ஹரிஷின் உள்மனதுக்கு தோன்றியது. சட்டென்று அவனிடத்தில் இருந்து எழுந்தான்.